ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் மேஷராசிக்காரர்களுக்கான அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கிரகங்களில் முக்கிய கிரகங்களாக திகழக்கூடிய சனி பகவான், குரு பகவான், ராகு கேது மற்றும் சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி நடைபெற்று முடிந்த நிலையில அடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானினுடைய பெயர்ச்சியும் நடைபெறுகிறது. சூரியன் சூரியன் புதன் ராசியான மிதுன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய அடுத்த இருபத்தி எட்டு நாட்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சூரியன் வந்து குரு பகவானோடு இணைந்து மிதுன ராசியில சஞ்சரிப்பார். இந்த கிரகங்களினுடைய இணைவு அப்படிங்கிறதும் கிரகங்களினுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையிலையும் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த காலம் அதிர்ஷ்டமான காலகட்டமாக இருக்க பெறுமா, பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்குமா அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள், என்னென்ன விஷயங்கள்ல ஆதாயங்கள், என்ன மாதிரியான விஷயங்கள்ல தங்களுக்கு வந்து எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்கள் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா கிரகங்களினுடைய பெயர்ச்சி மற்றும் கூட்டணியின் அடிப்படையில் மிகப்பெரிய அளவில் வந்து தங்களுடைய வாழ்க்கையில திருப்பங்கள் ஏற்படலாம். அது பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதிர்ஷ்டவசமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. அது பார்க்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தாங்க இருக்கும். திடீர் செலவுகள், திடீர் பிரச்சனைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படலாம். இல்லை உங்களுடைய சொத்துக்கள் களவு போகிறது, செல்லக்கூடிய பயணங்கள் பயனற்றதாக போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அடுக்கடுக்காக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் வந்து உஷாராக செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு செல்றீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் திட்டமிட்டு செயல்படுவதும் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பேச்சில் நீங்கள் அதிக கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்றுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்களில் சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா தங்களுடைய விருப்பங்களுக்கு எதிரான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது நீங்க ஒரு விஷயத்தை வந்து செய்யணும், இது வந்து நடக்கணும் அப்படின்னு வந்து ஒரு திட்டமிடலோடு இருந்திருப்பீங்க. ஆனா அதற்கு எதிர்மாறாக சில விஷயங்கள் வந்து நடைபெறும். அது தங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா சாதகமற்ற ஒரு விஷயமாக இருக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் பார்த்தீங்கன்னா பரபரன்னு நீங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. ஒரு பரபரப்பான ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க. பணியிடத்தில் திடீரென்று அதிக வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். அதை தீர்க்க நீங்கள் கூடுதல் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய முயற்சிகள் கடினமாக இருக்கும். கடின உழைப்பை நீங்கள் தர வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் தங்களுடைய உடல் நலமும் ஓரளவு பலவீனமாக இருக்குங்க. அதனால தங்களுடைய வழக்கத்தையும் உணவையும் வந்து சரியா வைத்திருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த நேரம் சற்று சவாலானதாக இருக்கும். வெளிநாட்டில் தொழில் அல்லது தொழில் செய்ய முயற்சிக்கிறவங்களுக்கு சில தடைகளை சந்திக்க நேரிடலாம். வணிகத்தில் தொடர்புடையவங்க போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி தொழில் துறையில தொடர்பு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது வணிகத்தில் நிறைய ஏற்ற தாழ்வுகளை வந்து காண வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் நீண்ட காலமாக உங்களுடைய தொழிலுக்கு ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும், இல்லை முன்னேற்றத்திற்கான வளர்ச்சிக்கான பாதையை நோக்கி ஏதாவது ஒரு புதிய யுத்திகளை புகுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை விரைவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்கான முயற்சி அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு சில விஷயங்களில் பார்க்கும்போது நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் வந்து தொழில் தொழிலோ இல்லை வியாபாரத்திலையோ என்ன மாதிரியான புது முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் தற்போதைக்கு அதை வந்து நிறுத்தி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வாழ்வாதாரத்தை பெற நீங்கள் சிறிது நேரம் காத்திருக்க வேண்டியதாகவும் இருக்குங்க. இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்து சொத்து தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு ஓரளவுக்கு நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறது. அதே மாதிரி தங்களுடைய எதிரிகள் தாங்களாகவே சமரசம் செய்ய முன்வருவாங்க. இந்த காலத்தில் நீங்கள் திடீரென்று நீண்ட அப்படி இல்லைன்னா குறுகிய தூர பயணிக்க வேண்டியதாகவும் இருக்கும். ஒரு பெண் நண்பரின் உதவியுடன் காதல் உறவுகளில் இருக்கக்கூடிய தவறான புரிதல்கள் நீங்க பெறுவீங்க. ஆனாலும் பரஸ்பர நம்பிக்கையை மீட்டெடுக்க நேரம் கொஞ்சம் அதிகமோ ஆகலாம். அதனால கொஞ்சம் வந்து நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தேர்வு அப்படி இல்லைன்னா போட்டிகளுக்கு தயாராகக்கூடிய நபர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா சில நல்ல செய்திகள் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் அதீத நன்மைகள் ஏற்பட கொஞ்சம் சிரமமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா விஷயத்துலையுமே ஒரு ஏற்ற இறக்கமான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில வந்து திடீர் அதிர்ஷ்டமும் இருக்கும், அதே சமயம் திடீர் துரதிர்ஷ்டமும் ஏற்படும். நன்மை நட நடப்பது போல இருக்கும், அது வந்து கெட்டதில் போய் முடியலாம். அதே மாதிரி கெட்டது நடப்பது போல இருந்தாலும் அது நன்மையில் போய் முடியும். இந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் வி உங்களுடைய வாழ்க்கையில் அடிக்கடி நடக்க வாய்ப்புகள் இந்த காலத்தில் அதிகமாகவே நடக்கும். அப்படிங்கிறதுனால அதற்கு ஏற்றவாறு தங்களை தயார்படுத்தி கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி திட்டமிட்ட வேலைகளை சரியாக செய்து முடிக்க முடியுங்க. வேலையை நேர்மறையான மாற்றத்தை காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய வேலை அப்படி இல்லைன்னா தனிப்பட்ட வாழ்க்கை தொடர்பான பிரச்சனைகள் ஓரளவுக்கு முடிவுக்கு வர வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி உணவு மற்றும் ஆரோக்கிய விஷயத்துல சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. தங்களுடைய நிதி நிலையில முன்னேற்றம் அடைய நீங்க கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி இந்த காலகட்டம் ஒரு கலவையான பலன் கிடைக்கக்கூடியதாகவே இருக்குங்க. தங்களுடைய செயல் விரும்பிய வெற்றியை பெற கடின உழைப்பு தேவைப்படுங்க. பணியிடத்துல சிலரால தங்களின் வேலை தடைபடவும் வாய்ப்புகள் இருக்கு. தொழில் தொடர்பான விஷயத்துல கவனமாக இருக்க பாருங்க. சிலருடன் சேர்ந்து செய்யக்கூடிய தொழில கூட்டாளிகளால பிரச்சனையை சந்திக்கவும் நேரிடலாம். நிதிநிலை ரீதியாக கலவையான பலன்கள் கிடைக்க பெறலாங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சூழல் வந்து தங்களுக்கு சாதகமாக இருக்க பெற்றாலும் கூட முதலீடு தொடர்பாக கவனமாக இருப்பது அவசியமாகிறது. ஆரோக்கியத்துல சிறப்பு கவனத்தையும் செலுத்த பாருங்க. பழைய நோய்கள் மீண்டும் பிரச்சனை தர வாய்ப்புகள் இருக்குங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறத இந்த காலத்துல தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி கடின உழைப்பிற்கான முழு பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்குங்க. இந்த நேரத்தில் ஆன்மீக பயணங்கள் அப்படி இல்லைன்னா வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்த ஏற்பாடுகளையும் செய்வீங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அதே மாதிரி காதல் உறவுல ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமான சூழல் நிலவவும் வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. வீடு குடும்பம் தொடர்பான சூழ்நிலை ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமானதாக அமையலாங்க. கடந்த காலங்களில் எடுத்த முயற்சிகளுக்கான பலனை இந்த காலகட்டத்தில் பெறுவதற்கான வாய்ப்பு பலருக்கும் இருக்க பெறுகிறது. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தின் மீது நாட்டம் அதிகரிக்கும். தேர்வு விளையாட்டு போட்டிக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு சாதகமான சூழல் உருவாகுங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக நிறைந்திருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். இருப்பினும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே வந்து நிதானத்தோடு சிந்தித்து நீங்கள் செயல்படக்கூடிய பட்சத்தில் அனைத்துமே தங்களுக்கு சாதகமாக முடியவும் வந்து வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதனால் சிந்தித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் கிடையாது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தொடக்கத்தில் அப்படிங்கிறது வந்து தொழில் வணிகம் தொடர்பாக சில நல்ல செய்திகள் பெறுவதற்கான வாய்ப்பு நிறைய பேருக்கு இருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி வந்து செலவுகள் வந்து திடீர்னு வரவும் வாய்ப்புகள் இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. தங்களுடைய புத்திசாலித்தனத்தால் நெருக்கடியான சூழலை சமாளிக்கவும் முடியுங்க. குழப்பமான மனநிலையில் எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து நிம்மதியை தரக்கூடியதாக இருக்க பெற்றாலும் சில பல பிரச்சனைகள் தங்களுடைய தூக்கத்தை கெடுக்கலாம். கடின உழைப்பு, முயற்சிக்கான நற்பலனை நிச்சயம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதே சமயம் வெற்றியின் உற்சாகத்தில் உணர்வுல இருந்து எந்த ஒரு முடிவையும் நீங்கள் எடுக்கவும் வேண்டாங்க. வணிகத்தில் கடுமையான போட்டியை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். பண முதலீடு தொடர்பாக நிதானமாக செயல்பட பாருங்க. திருமண வாழ்க்கையில துணையின் உடல் நலன்ல அக்கறை காட்டுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். பணியிடத்துல புதிய பொறுப்புகள் கிடைக்கவும் பலருக்கும் வாய்ப்புகள் இருக்கு. பெரும்பாலான நேரத்தை பலரும் ஆன்மீகம் மற்றும் சுபகாரியம் தொடர்பான விஷயங்கள்ல செலவிடுவீங்க அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா வீடு மனை தொடர்பான சிக்கல்கள் வந்து தீரவும் ஆரம்பிச்சிடும் அப்படின்னும் சொல்லலாங்க. மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கால பைரவர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. அனைத்து நன்மைகளும் தங்களை வந்து சேரும்.